மூணு காரியம் நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம், நினப்புல வச்சுங்க. இவ்வளவு காலம் பாராட்டி சொன்னேன், இப்ப மூணு விஷயம் வருத்தப்பட்டு சொல்றேன். முதலாவது, இந்த கல்யாண விருந்துகளை கூடிய வரைக்கும் குறைத்து கொள்ளுங்கள். அதெல்லாம் மாட்டை மத்தியானமே சாப்பிட போறோம். அது என்ன சொன்னாலும் நீங்க சாப்பிடுங்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. வச்சதை சாப்பிட்டா சந்தோஷம். எடுத்து கொட்டுனீங்கன்னா ஏழு ஜென்மத்துக்கு சோறு கிடைக்காது. எவன் ஒருத்தன் வச்ச சாப்பாட்டை கெடுக்கிறானோ அவனுக்கு சோறு கிடைக்காது. நம்ம பண்ற முதல் தப்பு இது. ரெண்டாவது தப்பு, கோயில்ல திருப்பணிக்கு ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சுப்புட்டு கும்பாபிஷேகத்துக்கு ஐம்பது லட்சம் செலவழிக்கிற அநியாயம் தீராது. ம் அந்த காலத்திலே கோயில் திருப்பணிக்கு செலவழித்தார்கள். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு செலவழிச்சு ஆடம்பரமா பண்றோம். நம்மளை திருத்திக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது, கண்டடத்துல எடுத்ததுக்கெல்லாம் ஒரு கூட்டம் போட்டு அதுக்கு ஒரு எலெக்ஷன் வச்சு அதுக்கு ஒரு தேர்தல் நடத்தி தகராறு பண்ணி இருக்கிற கொஞ்ச பேருக்குள்ளேயும் சண்டையை உண்டாக்கி விடுறோம். இந்த அநியாயம் தீர வேண்டும். இந்த மூணையும் நான் பல இடங்கள்ல சொல்லிட்டேன். நான் அதனால பொல்லாதவன் ஆயிட்டேன். அதை பத்தி கவலையே கிடையாது.